அத்தியாயம் பதினாறு, போர்வீரர் தேர்வு பாகம் நான்கு. இந்த தெய்வீக தடைன்னா என்னன்னு எனக்கு தெரியல. இது ஒரு பாதுகாப்பு திறன் மட்டும்தான் அப்படின்னு ஆசிரியர் என்கிட்ட சொன்னார் என்று லாங் ஹாஃப் சென் கொஞ்சம் குழப்பமான பார்வையோடு சொன்னார். நலன் ஷு ஒரு ஆழ்ந்த மூச்சு விட்டு தன்னை அமைதிப்படுத்திக் கொண்டார். பிறகு மெதுவாக, சந்தேகமே இல்லை, இது கண்டிப்பா தெய்வீக தடைதான். ஜின் இர், நான் தெய்வீக தடையை ஒரு முறைக்கு மேல பார்த்திருக்கேன். பழிவாங்கும் வீரர்கள் ஆகட்டும், பாதுகாவல் வீரர்கள் ஆகட்டும், ஒருமுறை ஒளிரும் வீரர் நிலையை அடைஞ்சிட்டா இந்த திறனை அவங்க கண்டிப்பா பயிற்சி செய்வாங்க. தெய்வீக தடை இல்லைன்னா ஹாவோ சென் உன்னோட தாக்குதலை தடுத்திருக்க முடியாது. மூத்தவர் ஜிங் யூ அவரை ஒரு வீரரை எதிர்த்து சவால் விட அனுமதிச்சதுல ஆச்சரியப்பட ஒண்ணுமில்லை. இந்த தெய்வீக தடை இருந்தா ஒரு வீரரோட தாக்குதல்களை கால் மணி நேரம் தாங்குறது சாத்தியம்தான் என்றார். தெய்வீக தடைக்கான நுழைவாயில் சந்தேகமே இல்லாம ஒளிரும் வீரர் நிலைதான். ஆனா இது நம்ம வீரர் ஆலயத்தோட நுழைவாயில் மட்டும்தான், இது அந்த திறனை கத்துக்கிற நுழைவாயில் இல்லை. ஒருத்தருக்கு உள்ளார்ந்த திறமை, போதுமான ஆற்றல், தேவையான எதிர்வினை வேகம் இருந்தா ஆறாவது படி வீரர் எந்த திறனையும் அவருக்கு கொடுக்க முடியும். ஆனா இந்த அடிப்படை விஷயத்தை செய்ய நம்ம ஆலய வீரரோட அனுமதி தேவை. முன்னாடி ஒரு சிறந்த வீரர் இருந்தார். அவரோட தனிச்சிறப்பான தகுதிகள் காரணமா இந்த விதியை உடைச்சு அதை கடந்து வர அதிகாரம் கிடைச்சது. நலன்ஷு ஒரு நில வீரர் என்பதால் அவருக்கு தெய்வீக தடை திறனை பத்தி லீ சின்னை விட அதிகமா தெரியும். ஆனா அதனாலேயே அவர் இன்னும் நடுங்கினார். தெய்வீக தடைங்கிறது எளிதா விளக்கக்கூடிய ஒரு திறன் இல்லை. இது ஒருத்தரோட பாதுகாப்பை ஒரு நொடிக்கு முழுசா மாத்திக்க உதவும். எளிமையா சொன்னா இது ஒருத்தரோட பாதுகாப்பை ஒரு இரும்பு பாறை மாதிரி மாத்தும். அதனால திறனோட தற்காப்பு சக்தியை மீறும் தாக்குதல்கள் மட்டும்தான் அதை உடைக்க முடியும். ஆனா தாக்குதல்கள் இரும்பு பாறையோட அதே அளவு கடினத்தன்மை கொண்ட ஆயுதங்களை பயன்படுத்தினா தாக்கும்போது இந்த பாதுகாப்பை உடைக்க முடியாது. தெய்வீக தடைங்கிறது ஒரு இரும்புத்தாது இரும்பு கம்பியா மாறுற செயல்முறை மாதிரி. இதை எளிதா விளக்கலாம். ஆனா இதை செய்யறது ரொம்பவே கஷ்டம். ஏன்னா இதுக்கு நிறைய திறமை தேவை. ஆனா தெய்வீக தடை ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு பயிற்சி எடுத்தா அது எதிராளியோட தாக்குதலோட சக்தியில ஒரு பகுதியையாவது தன்னோட சக்தியா மாத்தி அதை தாக்குதலுக்கும் பாதுகாப்பிற்கும் பயன்படுத்தலாம். அதோட அதிகபட்ச ஆற்றலோட பயிற்சி செஞ்சா தெய்வீக தடையோட தற்காப்பு சக்தி தெய்வீகம் னு சொல்ற அளவுக்கு தகுதியானது. தெய்வீக தடையோட பாதுகாப்பை உடைக்க அதை பயன்படுத்துறவரோட ஆன்மீக சக்தியை விட குறைஞ்சது மூணு மடங்கு சக்தி இருக்கணும்.
நலன் மாஸ்டர், நான் தேர்வுல பாஸ் பண்ணிட்டேன்னு எடுத்துக்கலாமா? இந்த ரெண்டு பேரையும் தனக்கு முன்னாடி ஆச்சரியப்பட வச்சது என்னன்னு லாங் ஹாஃப் சென்னுக்கு தெரியல. அதனால சாதாரணமாக கேட்டார். கண்டிப்பா நீ பாஸ் பண்ணிட்ட. கொஞ்சம் பொறு, மூத்தவர் ஜிங் யூ உன்கிட்ட கொடுக்க விரும்பின பொருளை நான் தேடணும். நலன் ஷு திரும்பி போயிட்டார். ஆனா அவர் இன்னும் அமைதியாகல. லீ சின் லாங் ஹாஃப் சென்னை ஏதோ ஒரு பூதத்தை பார்க்குற மாதிரி பார்த்து, சின்ன தம்பி, என் மின்னல் குத்தை தடுக்க நீ பயன்படுத்தின இந்த திறன் என்ன என்று கேட்டாள். லாங் ஹாவோ சென் தலையை ஆட்டி, இல்லை இல்லை, நான் வெறும் உடல் பலத்தை மட்டும்தான் பயன்படுத்தினேன் என்று பதிலளித்தார். உன் உடல் பலத்தை மட்டும் பயன்படுத்தி என் மின்னல் குத்தை உடைச்சியா? லீ சின் தன் குரலை உயர்த்தாம இருக்க முடியல. லாங் ஹாஃப் சென்னோட தாக்குதல் ரொம்பவே அதிகரிச்சிருந்தது அவளுக்கு இயல்பாவே தெரியல. கடந்த ஒரு வருஷமா ஆந்தை இரும்பின் மறைவிடத்துல ஏற்பட்ட வேதனை வீணாகல. அதோட அவர் வெந்நீர் ஊற்றுல குளிச்சு தன்னோட ஆன்மீக சக்தியோட பன்னிரண்டு நிலைகளை மேம்படுத்தினாரு. அதோட அசுத்தங்கள் நீக்கப்பட்டன. அந்த ஒரு வருஷ பயிற்சி ஒரு சாதாரண மனிதனுக்கு குறைஞ்சது மூணு வருஷ பயிற்சிக்கு சமம். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் நலன் ஷூ திரும்பி வந்து லாங் ஹாஃப் சென்னுக்கு ரெண்டு பொருட்களை கொடுத்தார். ஒரு வாளும் ஒரு கேடயமும் பொறிச்ச வட்ட பேஜ், அப்புறம் ஒரு முட்டை அளவுள்ள தங்க மஞ்சள் ரத்தினம். இது ஒரு நிலையான வீரருக்கான உன்னோட சின்னம். அதுல நீ முதல் இடம் பிடிச்சிருக்கேன்னு குறிக்கிற ஒரு நட்சத்திரம் இருக்கு. எல்லா நட்சத்திரங்களும் அங்க வந்ததும் நீ மறுபடியும் ஒரு டெஸ்ட் எடுக்கலாமா? இந்த விழிப்புணர்வு கல்லை மூத்தவர் ஜிங் யூ உன்கிட்ட கொண்டு வரச் சொன்னாரு. இதை நீ பத்திரமா வச்சுக்கணும். நன்றி. இந்த ரெண்டு பொருட்களையும் வாங்கினதுக்கு அப்புறம் லாங் ஹாஃப் சென் மரியாதையா நலன் ஷுவுக்கு வணக்கம் சொன்னார். நலன் ஷு கேட்டார், ஹாவோ யூ மண்டபத்துல இருந்து ஜின் இர் உன்கூட வரணுமா? லாங் ஹாவோ சென் தலையை ஆட்டி, இல்லை. ஆசிரியர் எனக்கு இன்னொரு வேலையை செய்ய கொடுத்திருக்காரு. நான் சீக்கிரமா செய்யணும் என்று பதிலளித்தார். நலன் ஷு வற்புறுத்தல. லீ சின்னை நேரடியாக நுழைவாயிலுக்கு அனுப்பச் சொன்னார். சின்யர் அக்கா, நான் சாகசக்காரர்கள் சங்கத்துக்கு எப்படி போறது? லாங் ஹாஃப் சென் புறப்படுறதுக்கு முன்னாடி லீ சின்னிடம் கேட்டார். சாகசக்காரர்கள் சங்கம் இங்கிருந்து ரொம்ப தூரமில்லை. பாரு, முன்னாடி போய் வலது பக்கம் திரும்பு. சுமார் ஒரு கிலோமீட்டர் போனதுக்கு அப்புறம் நீ கடைசியா இடது பக்கம் திரும்ப வேண்டிய ஒரு சந்திப்பு இருக்கும் என்று லீ சின் பதிலளித்தாள். நன்றி ஜினியர் அக்கா, உங்களை சந்திச்சதுல சந்தோஷம். நான் முதல்ல போகணும். நலன் ஷு ஹால் மாஸ்டர், விடை பெறுகிறேன். அவங்க ரெண்டு பேருக்கும் விடை பெற்றதுக்கு அப்புறம் லாங் ஹாஃப் சென் லீ சின் காட்டிய பாதையில போனார்.
அவர் போறத பார்த்து லீ சின் நலன் ஷுவிடம் கேட்காம இருக்க முடியல. நலன் மாமா, இந்த சின்ன பையன் எங்கிருந்து வர்றான்? நம்ம வீரர் கோவில்ல அவரோட வயசுல இப்படி ஒரு திறமையான ஆளை மறுபடியும் கண்டுபிடிக்கிறது சாத்தியமில்லை. அப்புறம் அவர் தெய்வீக தடையை எப்படி கத்துக்க முடியும்? அவருடைய ஆசிரியர் எப்படிப்பட்டவர்? நலன் ஷு ஒரு பெருமூச்சு விட்டு தலையை ஆட்டிக்கிட்டே பதிலளித்தார். அதை நான் இன்னும் உன்கிட்ட சொல்ல முடியாது. நீ தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, அவர் ஏற்கனவே தெய்வீக தடையை கத்துக்கிட்டது நம்ம கோவிலோட விதிமுறைகளின்படிதான். எதிர்காலத்துல நம்ம ஹாவோ யூ மண்டபம் தெரியாம இருக்கிறது நினைச்சு பார்க்க முடியாததுன்னு நான் எதிர்பார்க்கிறேன். ஜின் ஏர், பார்த்தியா, நீ மட்டும்தான் இந்த உலகத்துல மேதை இல்லை. நீ தீவிரமா பயிற்சி செய்யணும். இல்லைன்னா நாலு வருஷத்துல கூட்டணி வேட்டை மிருக தேர்வுல நீ தோல்வியடைவ. இந்த அழகான சின்ன தம்பியை நான் எப்ப மறுபடியும் பார்ப்பேன்னு எனக்கு ஆச்சரியமா இருக்கு என்று லீசின் அமைதியாக தலையை ஆட்டினாள். நலன்ஷு ஒரு புன்னகையை வெளிப்படுத்தினார். நான் உனக்கு சொல்லக்கூடிய ஒண்ணு இருக்கு. ரெண்டு வருஷத்துல அவர் திரும்பி வருவார். குறைஞ்சது கூட்டணியோட மாயாஜால வேட்டையின் காலத்துல அவர் தங்குவார். லீசின் கொடுத்த திசையின்படி லாங் ஹாஃப் சென் நகர்ந்து தன்னோட ரெண்டாவது பணியான சாகசக்காரர்கள் சங்கத்தோட இடத்த விரைவா கண்டுபிடிச்சார். இந்த இடத்தோட ஒப்பிடும்போது ஹாஃப் சென்னோட வீரர் கோயில் ரொம்ப அமைதியா இருந்தது. சாகசக்காரர்கள் சங்கத்தோட சுற்றுப்புறங்கள் முழுக்க குழப்பமா இருந்தது. நிறைய பேர் இந்த இடத்துக்கு உள்ளேயும் வெளியேயும் வந்தாங்க. பலவிதமான உடைகளை அணிஞ்சிருந்த மக்களை பார்க்க முடிஞ்சது. அவன் கண்கள் பிரகாசித்தன. அவன் தேடும் இடம் ஏற்கனவே கண்டுபிடிக்கப்பட்டுவிட்டது. இடது பக்கத்துல ரொம்ப தூரம் இல்லாத ஒரு கவுண்டர்ல பணிகள் எடுக்கப்படுற இடம் இருந்தது. தற்செயலா கவுண்டர்ல யாரோ ஒருத்தர் இருந்தார். லாங் ஹாஃப் சென் அதை நோக்கி போய் இருபது வயசுடைய ஒரு பெண்ணை பார்த்து, மூத்த சகோதரி, எனக்கு ஒரு பணி வேணும் என்றார். அப்படியா? கவுண்டர்ல இருந்த இளம் பெண் கவுண்டரை விட ஒரு தலை மட்டும்தான் உயரமா இருந்த ஒருத்தரை பார்த்தாள். லாங் ஹாஃப் சென்னோட அழகான முகத்தால அவ திசை திருப்பப்படுறதை தவிர்க்க முடியல. ஹா, நம்ம சாகசக்காரர்கள் சங்கம் யாரையும் உண்மையிலேயே ஏத்துக்குது. இந்த சின்ன பையன் கூட ஒரு வேலையை தேடி ஓடி வந்தான். இது உண்மையிலேயே வேடிக்கையா இருக்கு. அவங்க பக்கத்துல ஒரு கடுமையான குரல் எதிரொலிச்சது. லாங் ஹாவோ சென் தலையை திருப்பி பார்த்தபோது ஒரு வலிமையான உயரமான முழு தாடி வச்சிருந்த மனிதர் சிரிச்சுக்கிட்டே வெறுப்பு நிறைந்த முகத்தோட அவரை பார்த்தார். தனக்கு என்ன பிரச்சனைன்னு புரியாம லாங் ஹாஃப் சென் சுருங்கி மறுபடியும் ஒருமுறை அந்த இளம் பெண்ணிடம் கேட்டார், மூத்த சகோதரி, எனக்கு ஒரு பணி வேணும். கவுண்டருக்கு பின்னாடி இருந்த இளம் பெண் ஆர்வமா, தம்பி, உனக்கு என்ன மாதிரியான வேலை வேணும் என்று கேட்டாள். லாங் ஹாஃப் சென் பேசுறதுக்கு நேரம் கொடுக்காம அந்த உரத்த குரல் ரெண்டாவது முறையா ஒலிச்சது. என்ன சின்ன தம்பி, அவ ஒரு சின்ன தங்கைதான். சின்ன தங்கை, இந்த மாமா உனக்கு நல்ல லாலிபாப்ஸ் வாங்கி தருவாரு. ஹாஹா. இந்த நேரடியான மனிதரோட பேச்சு அவன் சுற்றுப்புறத்துல சிரிப்பலையை ஏற்படுத்தியது.
எனக்கு ரெண்டாவது படி வேலை வேணும். சிறந்தது மாயாஜால மிருகங்களை கொல்றதுதான். லாங் ஹாஃப் சென் இன்னும் சுருக்கமா சொன்னார். ஆனா அந்த பெண்ணோட பதில் அவ்வளவு திருப்திகரமா இல்லை. அவள் கொஞ்சம் சங்கடமான தொனியில பதிலளித்தாள், சின்ன தம்பி, அது சாத்தியமில்லைன்னு நான் பயப்படுறேன். ரெண்டாவது படி பணிகள் வாங்கப்படுற ஒரு தொழிலில் நீங்க ரெண்டாவது படில இருக்கணும். அப்போ சீக்கிரமா வீட்டுக்கு போய் உன் அம்மாவோட பால குடி. இல்லைன்னா அவகிட்ட இன்னும் உனக்கு கொடுக்க பால் இருக்கான்னு உனக்கு தெரியாதா? அவகிட்ட இன்னும் கொஞ்சம் பால் இருந்தா எனக்கு ரெண்டு டம்ளர் குடிக்க கொடுத்தா என்ன? உன் அழகான தோற்றத்தை பாக்குறப்போ உன் அம்மா மோசமா இருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். உனக்கும் ஒரு அக்கா இருந்தா அது இன்னும் நல்லா இருக்கும். அதே குரல்தான். மறுபடியும் அதை கேட்டதும் லாங் ஹாஃப் சென்னோட முகபாவம் திடீர்னு கோபமாக மாறி போச்சு.